இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் முதல் ஆறு மாதம், அதாவது ஜனவரி டு ஜூன் வரை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமான ராசி கஷ்டம் அப்படின்னாவே கஷ்டம் எங்களை தான் திரும்பி பார்க்குமா, எப்ப பார்த்தாலும் சோதனை மட்டும்தான் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மாதம், அடுத்த ஆறு மாதம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது ரொம்ப எக்ஸலண்டா இருக்கிறது துலாம்க்கு துலாம்க்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
துலாம்க்கு. ஓ வாவ், துலாம் ராசிக்காரர்களே கேட்டுக்கோங்க. ஆ
ஆமா, காரணம் என்ன அப்படின்னாமா, ஆறாம் பாவத்துல சனி. அவர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ரோக சனி அப்படிம்பாங்க. கடன், நோய், எதிரி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன், என்னை வந்து ப்ராப்பரா பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய பொசிஷன்ல சனி இருக்கான்.
சூப்பர்.
துளாராசி அன்பர்கள் பல இடத்துல கடன் வாங்கியிருந்தாலும், தனிநபர் கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா இப்போ ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணாங்கன்னா கிடைச்சிடும். வாங்கிட்டு சின் கம்மி வட்டிக்கு அதை இந்த கடனெல்லாம் அடிச்சுட்டு நிம்மதியா இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த பேங்க் லோன் ஈஸியாக வந்து நம்ம அடிச்சிட முடியும். இல்லைன்னா அங்கே பூர்வீக சொத்து பத்து இருக்கு, ஏதாவது இருக்கு அப்படின்னா அது அது நல்ல ரேட்டுக்கு போவோம், வாங்கி அழகா கடன் அடிச்சிடலாம். அப்படி ஒரு பிராப்தம் துலாத்துக்கு இருக்கு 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 ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஸோ இந்த வருஷம் இருக்கு. ஓகே ஓகே,
ரெண்டாவது ராகு அஞ்சாம் பாவம். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்னன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம்னுவாங்க. பூர்வ இது வரைக்கும் எத்தனை கர்மாக்கள் எடுத்திருக்கேன், அத்துணை கர்மாக்கள்லையும் எத்தனை நல்லது செஞ்சிருப்பேன் நான், தெரிஞ்சு செஞ்சனோ தெரியாம செஞ்சனோ நல்லதுன்னு செஞ்சிருப்பேன் இல்லையாமா, அத்துணை நல்லத்துக்கும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். இங்க அதிர்ஷ்ட கிரகம் அஞ்சாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது நிறைய துலாம்க்கு லவ் வருமா, டிஃபால்ட்டா லவ் பண்ணுவாங்க லவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அதை வியாபாரம் பண்றதுக்கான சூப்பரான பிராப்தம். ஒரு பத்து ரூபாய் பொருளை இந்த தனுஷ் சார் ஒரு படத்துல அந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குது, அந்த இடத்துல வந்து மயில் நடமாடுது, சாமி நடமாடுது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ரேட்டுக்கு விற்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விற்கக்கூடிய காலகட்டம். ராகு இருக்கிறா அப்படின் போது பத்து ரூபா பொருள் நீ பாஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம். அதுக்கான ஒரு விஷயத்த ராகுவே ஏற்படுத்தி கொடுப்பா. அது பூர்வீக சொத்து இருக்குன்னா அழகா வித்து நீ கடன்லாம் அடிச்சு நிம்மதியா இருக்கலாம். ஓகேங்களா? இது குழந்தைங்க ஓரியன்ட் பாவமோ பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. குருனோட பார்வை இருக்கு. அப்ப இந்த காலத்துல குழந்தைங்க எப்படி இருக்கும்? நீ அம்மா பத்து விஷயம் சொன்னா முதல்ல இந்த துலாம் வந்து பாருங்க, குழந்தைங்களோட அஞ்சுல வந்து ராகு இருக்கான் அப்படின் போது குழந்தைங்க நம்ம சொல்லுவோம், கண்ணு பச்சை கலர் சோக்கா போட்டு கண்ணு, நீ சொல்லிட்டே அம்மா பச்சை கலர் சோக்கா போட்டுக்கன்னு, ஓகேம்மா நான் பச்சை கலர் சோக்கா போட மாட்டேன், சிவப்பு கலர் சோக்கா தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி தான் குழந்தைங்க மைண்ட் செட் இருக்கும். நீ என்ன சொன்னாலும் நான் எக்கு துப்பாதான் அதுக்கு ஆப்போசிட்டா தான் செய்வேன் அப்படின்ற மைண்ட் செட் இந்த காலகட்டத்துல குழந்தைங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, கொஞ்சம் காலமாவே துளராசி அன்பர்களோட குழந்தைங்க அப்படிதான் இருக்காங்க. இந்த காலகட்டத்துல அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நீ பச்சை கலர் சொக்கா போட சொன்னியம்மா, இருமா நான் காலையில சிவப்பு கலர் சொக்கா போட்டு வரேன், சாயங்காலம் பச்சை கலர் சொக்கா போட்டுக்கிறேன், உனக்காக போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஓரளவுக்கு சொல் பேச்சு கேட்குங்க அப்படின்னு சொல்லலாம்.
சாயங்காலம் போட்டுக்கிறேன், உனக்காக போட்டுக்கிறேன். ஆ ஆ
அதே மாதிரி கேது பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல கேது. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குமா,
ஸோ வெளிநாடு போகக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கும், போயே தீருவாங்க.
கண்டிப்பா இருக்கு. கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம். இப்ப படிச்சவங்க ஓகே, படிக்காதவங்க எப்படி போவாங்க சந்தேகம் வருது இல்லம்மா.
ஆமா,
ஒரு சாதாரண படிப்பறிவே இல்லாத ஒரு லேடியா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சும்மா ஒரு பிளவுஸ் தைக்கிறவங்க, அந்த பிளவுஸ்ல சம் டிசைன்ஸ், இப்ப இந்த ஆரி ஒர்க்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் போடக்கூடியவங்க இந்த சோஷியல் மீடியமா மீடியா மூலியமா, அதாவது இந்த இன்ஸ்டா, எஃபிலாம் இருக்கு பார்த்தீங்களா, இது மூலியமா ப்ரொமோட் பண்ணி வெளிநாட்டுல உங்களுக்கு கிளையன்ட்ஸ் வெளிநாட்டுல எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பிராப்தம்.
Super super. அவங்கள வச்சு வேலை பார்க்க, அவங்க ஹெல்ப் மூலமா இவங்க அங்க போய் அவங்கள வச்சு வேலை தொடங்கிருவாங்க.
கேது பதினோராம் பாவம். வேலையும் தொடங்கலாம், இங்கேருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஆக மொத்தம் வெளிநாட்டு வருமானம் உனக்கு வரும், அதுக்கான பிராப்தம்.
எக்ஸ்போர்ட்டும் பண்ணலாம்.
ரசாயனம், மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். எல்லா தொழிலுக்கும் நல்லா இருக்கும், பட் இவங்களுக்கு ஒரு கல் எக்ஸ்ட்ராவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிப்போம்.
நம்மளுக்கு மூத்தவங்க கிட்ட
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்மளுக்கு நேரம் இருக்காது, அந்த மாதிரி சொல்லலாம்.
நேரம் இருக்காது.
இது அமைப்பு. அதுக்கப்புறம் குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பாக்கிய குருவா இருக்காரு. எல்லா கிரகங்களும் நல்லா இருக்காங்க பத்தி, அதனால தான் ரெண்டாவது சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். குரு பாக்கிய குருவா இருக்கார். அதிர்ஷ்டஸ்தானத்துல குரு பகவான் முழு சுபர், எல்லா விதத்துலயும் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுத்துருவார். உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பொண்ணு அதுக்கு வந்து படிக்கும்போது நல்லா படிச்சிருச்சு, காலகாலத்துல ஒரு நல்ல வரன் வந்துருச்சு, காலகாலத்துல குழந்தை அப்படின்றது பிறந்து குழந்தை பிறப்பு அப்படின்றது வந்துருச்சு, வீடு கட்டிடுச்சு, நல்லா சந்தோஷமா செட்டில் ஆயிடுச்சு. அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லும், பாக்கியவதி அப்படிம்போம். அந்த மாதிரி குரு பாக்கியஸ்தானத்துல உட்கார்றதுனால எல்லா பாக்கியங்களும் குரு உனக்கு கொடுத்துருவார். ஒரு சுப கிரகம், முழு சுபன், அப்ப எல்லா விதத்துலயும் உனக்கு பாக்கியம் அப்படின்றது கொடுத்துருவோமா. இது முற்பகுதியில
ஸோ இப்போ வந்து துலாம் ராசி அப்படின்னு சொல்லும்போது ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்குமே நல்லது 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 நல்லதுன்னு இருக்கு. இப்ப துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் இந்த வருஷம் நான் எப்படியாவது வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கனால வீடு வாங்க முடியுமா?
தாராளமா வாங்கிட முடியும். அதுதாம்மா, நீ வீடு வாங்கணும்னு நினைக்கிறியா வாங்கு, கார் வாங்கணும்னு நினைக்கிறியா வாங்கு, குழந்தைங்களுக்கு நகை நட்டு வாங்கணும்னு நினைக்கிறியா வாங்கு. இது வரைக்கும் எனக்கு திருமண பிராப்தம் இல்லை, நிறைய பேருக்கு திருமண பிராப்தம் கூடி வரும். இன்னொன்னு, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல இருக்கும்போது வெளிநாடுக்கு படிக்க போகணும்னு ஆசைப்பட்டா போகலாம். ஹையர் எஜுகேஷன்ஸ் நிறைய ஹையர், இப்ப எம்டி பிள்ளைங்க, எம்பிபிஎஸ் படிச்ச பிள்ளைங்க எம்டி எழுதுனா செலக்ட் ஆயிடும். ஏன்னா குருனாலே படிப்புக்கான கிரகம், செலக்ட் ஆயிடும். ஓரளவுக்கு படிக்கணும். நான் ஒண்ணுமே வெத்து பேப்பரை கொடுத்துட்டு இருந்தா குரு பாஸ் பண்ணிடுவாரா அப்படிலாம் கேட்கக்கூடாது. நம்ம ஓரளவுக்கு படிக்கிறோம் அப்படின்னா பிளானட்ஸ் வந்து சப்போர்ட்டிங்கா இருக்காங்க. ஒரு மார்க்ல போயிடுதுங்க, ரெண்டு மார்க்ல போயிடுதுங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை, சூப்பரா வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. இது எல்லா விஷயத்தையும் ஆன்மீகம் சார்ந்த இன்ப சுற்றுலா, நீ இன்ப சுற்றுலா போறதாலும் சரி, ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போறதாலும் சரி, அதுக்கான ஒரு பிராப்தம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குரு கொடுப்பார். அப்பா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது அத்தனையும் முற்பகுதியில நடக்குமா.
ஓகே, நிறைய விஷயம் நம்ம கேட்டிருப்போம். இப்ப துலாம் ராசி மாணவர்கள் எப்படி படிப்பாங்க இந்த வருஷம்? அவங்களுக்கு படிப்பெல்லாம் எப்படி இருக்கும்?
அது எப்படின்னாமா, ஒன்பதுல குரு அப்படின்னும் போது இந்த படிப்பு ஹையர் எஜுகேஷன்ஸ் அப்படின்றது வரும். அஞ்சுல ராகு, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேசிக் படிப்பு, ஒரு டிகிரி படிக்கிறவங்க அஞ்சுல ராகு இருக்கும்போது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஆனா குருனோட பார்வை இருக்கிறதுனால முற்பகுதியில ஓகே படிச்சுடுவாங்க. பிற்பகுதியில தான் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். பிற்பகுதியில அஞ்சுல ராகு குருனோட பார்வையில, அப்ப படிப்புல கொஞ்சம் ஒரு கோளாறு வரும், நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நிறைய பிள்ளைங்க லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். லவ் பண்றது ஆஹ் ஒரு இப்பதான் லவ்னா அது ஒண்ணு இல்லவே இல்லை இல்லம்மா, நிறைய ரொம்ப கம்மி, சும்மா டைம் பாஸுக்கு பிள்ளைங்க க்ரஷ்டுதுங்க, பெஸ்டின்னுதுங்க, என்னென்னவோ சொல்லுதுங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் பிற்பகுதியில.
சும்மா ஆ ஆமா, பெஸ்டின்றாங்க,
அதே மாதிரி முற்பகுதியில ஓரளவுக்கு சொல் பேச்சு கேட்டு பிள்ளைங்க பிற்பகுதியில கேட்காது. என்ன அப்படின்னா, ஏங்க துளாராசிக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேங்க, நல்லா இருக்குதான், இந்த காலத்துல எந்த பிள்ளை கேட்குது அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்க வேண்டியதான். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணும்னா, இந்த விக்ரமாதித்தன் கதை நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா, ஆஹ் வேதாள வந்து முது விக்ரமாதித்தனோட முதுகுல வந்து உட்காந்துக்கும், ஏறிக்கும்.
முதுகுலயே உட்கார்ந்துருப்பாரு. ஆ
ஏறிட்டு இந்த கதை ஒரு கதையை சொல்லும், இதுக்கான பதில் சொல்லு, ஏன் அந்த ராணி எப்படி பண்ணா, ஏன் இந்த அரசன் இப்படி முடிவு பண்ணா, இதுக்கான பதில் சொல்லு, பதில் சொல்லு, சொல்லலைன்னா உன் தலை சுக்கு நூறா வெடிச்சிடும் அப்படிங்கோ.
வெடிச்சிரும்.
ஆ.
பதில் விக்ரமாதித்தன் யோசிச்சு, அவன் பயங்கர புத்திசாலி, பதில் சொல்லிடுவான். சொன்ன பின்னாடி திரும்பி வேதாளம் முருங்கை மரத்துல போய் தொங்கும் அந்த வேதாளம். அந்த கதை தான் பிள்ளைங்க. நடுவில் கொஞ்சம் திருந்தா மாதிரி இருக்கும், திருப்பி போய் தொங்கும். என்ன பண்ண முடியும்? அமைதியா இருக்கணும். இந்த காலகட்டத்தை என் பிள்ளையை நான் திருத்தியே தீருவேன், மிஸ்ஸு கிட்ட மாட்டி விடுறேன், காலேஜ்ல போய் அசிங்கப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிள்ளை உங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிடும்.
விட்டுறணும். அவனே பட்டு திருந்துவான் அப்படிங்கிற மாதிரி விட்டுறணும்.
ஆமா ஆமா, அமைதியா இதுவும் அப்படின்ற மாதிரி நம்ம குழந்தைங்க விஷயத்துல மட்டும் அமைதியா இருக்கும்.
அனுபவம் ஒன்றே வந்து உன்னை மாற்றும் அப்படிங்கிற மாதிரி.
அது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கே தவிர வேற எதுவும் கிடையாது.
கண்டிப்பா.
கேது சேம் பொசிஷன். அதே மாதிரி குரு வந்து பிற்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது பிற்பகுதியில பத்தாம் பாவத்துல இருப்பார். நீ நல்லா டெவலப் ஆகு, தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பாக்கிய குரு நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுப்பான், பாக்கியத்தை கொடுப்பான். எப்படி வந்தா நம்மளுக்கு வரும்? எங்கேயோ நம்மளுக்கு வந்து நோண்டி புதையில எடுக்க முடியும். நீ சம்பாதிக்கிறது உன்னோட வருமானம் தான். அப்ப உன்னோட வேலை செய்யற இடத்துல ப்ரெஷர்ஸ் அதிகமாகும். பிற்பகுதியில் வேலை செய்யற இடத்துல நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும்.
அது டேக்கிள் பண்ணிருவாங்களா?
அவ்வளவுதான் அம்மா. துலாம் வந்து ஆஹ் சனி உச்சமடையக்கூடிய ராசிம்மா, சுக்கிரனோட ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி. ரொம்ப சிம்பிள்மா. துலா ராசி பர்சன்ஸ் கிட்ட கோவம் வந்து நீ பேச ஆரம்பிச்சா, ஐயோ ஏண்டா சாமி இவங்க கிட்ட நம்ம பேசணும் அப்படின்ற மாதிரி நீயே நொந்துப்ப. எப்படி அப்படின்னா வெட்டு ஒண்ணு துண்டு பத்து, அதுதான் துலாம். அட்டமண்டா பேசுவாங்க. சனியனோட கேரக்டர் உண்டு, மடமண்டா பேசுவாங்க. அறம் சார்ந்த ராசி. சனிக்கு பயங்கர பேசக்கூடிய தன்மை அப்படின்றது உண்டு. பியாண்ட் that நிறைய வந்து துலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நீதி அரசர்களா வழக்கறிஞர்களா இருப்பாங்க. சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால
நியாயமான நியாயம் நியாயஸ்தர்கள்லாம் அதிகமா இருக்கக்கூடியது துலாம் ராசிகள்.
அந்த அந்த சிம்பிளே நீங்க பார்க்கலாம் இல்லம்மா, தராசு.
ஆமா, தராசு தராசு.
நான் எப்பயுமே யாரா இருந்தாலும் நான் கரெக்டா இருப்பேன் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் கோவம் வந்துச்சுன்னா பயங்கரமா பேசுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஈகை தன்மை அப்படின்றதும் உண்டு. ஆஹ் நிறைய வந்து சேரிட்டி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து துலாம் மீனம் இதெல்லாம் சொல்லலாம். நியாயமாவே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு யூனிசெஃப்க்கு காசு கொடுக்கறது, ஒரு முதியோர் இல்லத்துக்கு காசு கொடுக்கறது, இதெல்லாம் துலாம்க்கு உண்டு. நியாயமாவே அந்த ஈகை தன்மை அப்படின்றது உண்டு. மகரத்துக்கு உண்டு, கும்பத்துக்கு உண்டு, மீனத்துக்கு உண்டு. இந்த மாதிரி சனி வந்து ப்ரிடாமினா இருக்கக்கூடியது உண்டு. மீனம் எதனால அப்படின்னா குருனோட ராசி அப்படின்னால அவங்களுக்கும் அந்த எண்ணம் உண்டு. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால அவங்களுக்கும் அந்த எண்ணம் உண்டு.
இந்த வருஷம் இந்த விஷயத்த பண்ணலாம், துலாம் ராசிக்காரர்கள் தைரியமாக பண்ணலாம் அப்படின்னா எப்படி, என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
என்ன தோணுதோ பண்ணிக்கோ.
என்ன உனக்கு முன்னேற்றத்தை நோக்கி நீ என்னென்னலாம் செய்றியோ அத்தனையும் செஞ்சுக்கோ. குழந்தைங்க விஷயத்துல மட்டும் கை வைக்காத. கை வச்ச நீ ட்ராப் ஆயிடுவ. குழந்தைங்க தான் உனக்கு மொதல் எதிரியா மாறிடுவாங்க. மீதி எல்லாம் நீ செய். என்ன இப்போ இன்னைக்கு திருந்தாது நாளைக்கு திருந்தது. அம்மா எப்பயுமே நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எதிர் வீடு பக்கத்து வீடுலாம் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. அந்த பையன் எப்படி இருக்கான் பார், இந்த பையன் எப்படி இருக்கான் பார் அப்படின்ற மாதிரிலாம் கம்பேர் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமேம்மா ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் பெத்தவங்களுக்கும் ஆப்போசிட்டா தான் நடப்பாங்க. எல்லா பிள்ளைங்களையும் நீ வந்து பார்த்துக்கோ. ஒரு சில பிள்ளை அஞ்சு வயசுல பண்ணும், ஒரு சில பிள்ளை பதினஞ்சு வயசுல பண்ணும், ஒரு சில பிள்ளை இருபது வயசுல பண்ணும், ஒரு சில பிள்ளை ஐம்பது வயசுல பண்ணும். எப்ப பிளானட்ஸ் வந்து தப்பா போதோ அப்ப பிள்ளைங்க உனக்கு அடங்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீ எதிர்வீட்டுக்கார பையன் சூப்பரா இருக்கான் அப்படின்னா அந்த பையன் அடங்காத காலகட்டமும் ஒண்ணு இருக்கும். அதனால கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்டே பண்ணாதீங்க. தாய் சொல்றத நாய் சொல்லும் அப்படிம்பாங்க. பிள்ளைங்களை போய் வெளியே குறை சொல்லாதீங்க. இது நான் சொல்ற அட்வைஸ்மா பெத்தவங்களுக்கு. ஏன்னாம்மா நம்ம நம்ம பெத்துட்டோம், நீ பெரிய ஆளா வந்துட்டா மட்டும் வாழ்க்கை முடிஞ்சிருச்சா? நீ பெரிய ஆளா இருக்கிறது வாழ்க்கை இல்லை. உன் பிள்ளை உன் பேர் சொல்லணும், அதுதான் நீ வந்து ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். அப்ப பிள்ளை பேர் சொல்ற மாதிரி பிள்ளை எவ்வளவு தப்பா இருந்தாலும் அதை நீ மாத்து, அதுதான் அம்மா.
சூப்பர். இப்ப துலாம் ராசிக்காரர்கள் நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, அந்த பிள்ளைங்க விஷயத்துல வந்துட்டு அவன் போக்குல அவனை விடு, அவனுக்கு தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு, அவன் மாறி வருவான், நீ போய் அவனை கண்டிக்கணும்னு நினைச்சீன்னா பிரச்சனையில் மாட்டிக்குவ அப்படின்னு சொல்ல.
இல்லையாம்மா?
நீங்க ஒரு விஷயம் சொல்லுவீங்க மேம், ஆஹ் ச- சனியாக இருக்கட்டும் குருவாக இருக்கட்டும் ஒவ்வொரு வயசுக்கும் அவங்களுக்குரிய விஷயங்களை பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் எப்படி இருக்கும்? முதல் பாகத்துல இருக்கிறவங்க என்ன விஷயம் எல்லாம் சந்திப்பாங்க, இரண்டாம் பாகத்துல இருக்கிறவங்க என்ன விஷயம் எல்லாம் சந்திப்பாங்க, மூன்றாம் பாகத்துல இருக்கவங்க என்ன விஷயம் எல்லாம் சந்திப்பாங்க?
படிக்கிற பிள்ளைங்க படிப்புல டைவர்ட் ஆகாம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஆஹ் அது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பதினேழு வயசுனாலும் அது குழந்தை தானே, அடல்ட் ஆகலை. இப்போ காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அதே தான். மத்தியம வயசு இருக்கவங்க வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணணும், தொழிலில் ப்ரெஷர்ஸ் வரும், அதில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். ரொம்ப கொஞ்சம் வயதானவங்க அவங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கணும். அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பா இருக்கு. எந்த விஷயம் தொட்டாலும் தொட்டதெல்லாம் பொன் அப்படிங்கிற மாதிரி நடக்கும் அப்படின்னு. ஆனா கவனமாக இருக்கணும், தெளிவாக முடிவெடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.